இங்க கேரிங்கிறவன் தூங்கிட்டு இருக்கான். அப்ப அவன் ஃப்ரெண்டு தரையில கால் வைக்காம சீலிங்க பிடிச்சிட்டே உள்ள வர்றான். அவன் ஒரு கம்பை வச்சு கேரி எழுப்ப பார்க்க அவன் எழுந்திருக்கவே இல்ல. இவன் அங்கிருந்து தண்ணி எடுத்து அவன் மேல ஊத்தி எழுப்ப உடனே அவன் என்னாச்சுன்னு கத்திக்கிட்டே காலை தரையில வைக்கிறான். பார்த்தா தரை ஃபுல்லா நெருப்பு குழம்பா இருக்கு. இவன் காலை கீழே வச்சதும் கால்ல தீ பிடிச்சிருது. அவன் வழியில கத்திக்கிட்டே தீ அணைக்க பாக்குறான். ஃப்ரெண்டும் நிறைய ட்ரெஸ்ஸை தூக்கி போட்டு அவனுக்கு ஹெல்ப் பண்றான். அவன் எப்படியோ அந்த தீ அணைச்சிட்டு என்னாச்சுன்னு ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறான். ஃப்ரெண்டோ தரை ஃபுல்லாவே எரிமலையோட லாவாவா இருக்குன்னு சொல்றான். கேரியும் யார்கிட்டயாச்சும் ஹெல்ப் கேட்கலாம்னு போன் எடுத்து கொடுக்க சொல்ல ஃப்ரெண்டும் அதை எடுக்கலாம்னு போனா அது தீக்குள்ள விழுந்துருது. இவன் என்ன பண்றதுன்னு தெரியாம ஜன்னலை திறந்து பாக்குறான். பார்த்தா ஊர் ஃபுல்லாவே நெருப்பு குழம்பா தான் இருக்கு. இவங்க அப்படியே சீலிங்க பிடிச்சிட்டே ஹாலுக்கு வராங்க. அங்க இவங்களோட இன்னொரு ஃப்ரெண்டு ஜேம்ஸ் அந்த நெருப்புல மார்ஷ்மெலோ சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தெரியாம அது தொண்டைக்குள்ள மாட்டினதால அவன் மூச்சு விட கஷ்டப்பட்டு அங்கேயே மயங்கிடுறான். உடனே ஃப்ரெண்டு கேரிய போய் காப்பாத்த சொல்ல அவனும் கஷ்டப்பட்டு சீலிங்க பிடிச்சி ஏறி ஜேம்ஸ் கிட்ட வந்துடுறான். அவனுக்கு வேகமா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண எப்படியோ அவன் தொண்டையில மாட்டிருந்தது வெளியில வந்துருது. அவன் பொழைச்சதும் அந்த ரூம்குள்ள இன்னும் நிறைய லாவா வந்ததால ரூமே கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கிட்டு இருக்கு. இதை பார்த்து ரெண்டு பேரும் பயப்பட அப்ப ஜேம்ஸ் அவங்கள மோட்டிவேட் பண்ணி அங்க இருந்த கம்பியை பிடிக்கலாம்னு தாவுறான். அப்ப அவன் கை ஸ்லிப் ஆகி அவன் நெருப்புக்குள்ளேயே விழுந்துடுறான். இவங்க அவனை காப்பாத்த ட்ரை பண்ணா அதுக்குள்ளேயே அவன் இறந்துடுறான். கேரி ஷாக் ஆகி உறைஞ்சு போய் நிக்க அப்ப ஃப்ரெண்ட் அவனை கூப்பிட்டு அவன் உடம்ப தள்ளி விட சொல்றான். இவன் அதை தள்ளினதும் ஃப்ரெண்ட் அந்த உடம்புல மிதிச்சு நின்னு அதை தள்ளிக்கிட்டே அந்த ரூமை விட்டு வெளியில வந்துடுறான். அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு மாடிக்கு போற கதவை திறக்கிறாங்க. கேரி எப்படியோ ஜம்ப் பண்ணி மாடிக்கு போயிடுறான். ஃப்ரெண்டுக்கு கை கொடுத்து தூக்க பார்க்க பட் இவனால அவனை தூக்கவே முடியல. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஃப்ரெண்டோட கை வலிக்கிட்டே போகுது. உடனே ஃப்ரெண்டு இவங்கிட்ட நீ ரொம்ப நல்லவன், எனக்கு கிடைச்ச பெஸ்ட் ரூம்மேட்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கை வலிக்கு அவனும் நெருப்புக்குள்ள விழுந்துடுறான். கேரி ஃப்ரெண்டு விழுந்ததை பார்த்து கதறி அழுகுறான். அப்பதான் ஒரு ட்விஸ்ட். பக்கத்து வீட்டுல உள்ளவர் கதவை திறந்து உள்ள வராரு. பார்த்தா ஃப்ரெண்டு நெருப்புக்குள்ளலாம் விழல, தரையில படுத்துக்கிட்டு தான் சாகுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். இவ்வளவு நேரம் இவங்க தரை ஃபுல்லா லாவாவா இருந்தா எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி கேம் விளையாடிட்டு இருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரர் நடுராத்திரி 3 மணில இருந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க, இப்ப 7 மணி ஆச்சு, குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருக்கீங்கன்னு திட்டிட்டு போறாரு.